சிவாய நம. அனைவருக்கும் இனிய நல் வணக்கங்கள்.
முதல்வனாகிய சிவபிரானைக் கலந்து பேரின்பம் எய்துதற்குரிய உபாயம் அம்முதல்வனின் திருவருளைச் சார்ந்து நிற்றலே என்பதை உணர்ந்த காரணத்தால் அம்முதல்வனாகிய சிவபிரானினின்று எக்காலத்தும் நீங்காத திருவருளையே முதல்வனின் திருவிலாசம் என்று அறிவித்து சிவபிரானையும் திருவருளையும் வணங்கும் முறைமையில்
தாயுமான அடிகள் அருளிய
முத்தான மூன்று பாடல்களுக்கு திருவருள் விலாச பரசிவ வணக்கம் என பெயரிடப்பட்டுள்ளது.
அத்தகைய முத்தான மூன்று பாடல்களை பக்திச்சுவை நனி சொட்டச் சொட்ட தன் இனிமையான குரலால் சகோதரி சாந்தி அம்மையார் அவர்கள் அருமையாக பாடி அளித்துள்ளார்கள். அதனை கேட்டு மகிழ்ந்து அப்பாடலின் பொருளை உணர்ந்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளுகின்றோம்.
அங்கெங்கே நாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்தது தன்னருள் வெளிக்குள்ளே அகிலாண்ட கோடியெல்லாம் தங்கும் படிக்கெச்சை வைத்துயிர்க்குயிராய் தழைத்ததெது மனவாக்கினில் தட்டாமல் நின்றதெது சமய கோடிகள் எல்லாம் தன் தெய்வம் என் தெய்வம் என்று எங்கும் தொடர்ந்தெதிர் வழக்கிடவும் நின்றதெது எங்கனம் பெருவழக்காய் யாதினும் வல்ல ஒரு சித்தாகி இன்பமாய் என்றைக்கும் உள்ளதெது மேல் கங்குள் பகலர நின்ற எல்லை உளதெது அது கருத்திற்கு சென்றததுவே. கண்டனையெல்லாம் மோன உருவெளியதாகவும் கருதி அஞ்சலி செய்குவாம், கருதி அஞ்சலி செய்குவாம், கருதி அஞ்சலி செய்குவாம். ஊரனந்தம் பெற்ற பேரனந்தம் சுற்றும் உறவனந்தம் வினையினால் உடலனந்தம் செய்யும் வினையனந்தம் கருத்தோ ஆனந்தம் பெற்ற பேர் சீர் அனந்தம் சொர்க்க நரகமும் அனந்தம் நல் தெய்வமும் அனந்தம் வேதம் திகழ்கின்ற சமயமும் அனந்தம் அதனால் ஞான சித் சக்தியால் உணர்ந்து காரணந்தம் கோடி வருஷித்தன அன்ப கண்ணும் விண்ணும் தேக்கவே. கருதறிய ஆனந்த மழை பொழியும் முகிலனம் கடவுளை துரிய வடிவை பேரனந்தம் பேசி மறையனந்தம் சொல் பெரிய மௌனத்தின் வைப்பை பேசரும் அனந்த பத ஞான ஆனந்தமாம் பெரிய பொருளை பணிகுவாம், பெரிய பொருளை பணிகுவாம். அத்வைத வஸ்துவை சொற்பிரகாசத்தனை அருமறைகள் முரசறையவே அறிவினுக்கறிவாகி ஆனந்தமயமான ஆதி அயனாதியேக தத்துவ சுரூபத்தை மத சம்மதம் பெறா தாளம் பரகிதமான சாசுவத புஷ்கல நிராலம்ப ஆலம்ப சாந்த பதயோம நிலையை நித்த நிர்மல சகித நிஷ்பிரபஞ்ச பொருள் நிர்விஷய சுத்தமான நிர்விகாரத்தை தடஸ்தமாய் நின்றொளி நிரஞ்சன நிராமயத்தை சித்தமறியாதபடி சித்தத்தில் நின்றில திவ்ய தேஜோமயத்தை சிற்பரவெளிக்குள் வளர் தற்பரமதான பர தேவதையை அஞ்சலி செய்வாம், பரதேவதையை அஞ்சலி செய்வாம், பரதேவதையை அஞ்சலி செய்வாம்.